இரண்டாவது பலி என்ன பலி?
என்ன எத்தனை வர
கருபலி. கொண்டு வாடாத போடும். சரி,
இதுதான் சமயம். இவன் இப்போது இதே இடத்தில் கொன்று விடுகிறேன். இரண்டாவது பலி
கருபலி வைக்கிறேன்.
எஜமா?
என்னடா
ஆம்லேட் போடவா?
ஆம்லெட் போடுவான்.
டிஃபனுக்கு ஆம்லேட்
இவனை சாகடிக்க போறா. இதை வைத்துட்டான்.
இதை வச்சா எப்படி எஜமா?
ம்,
பாரி கொண்டு எனது மந்திர சக்தியால் இதே இடத்தில்
ஏ
அவனை கொன்று விடுகிறேன்.
சிறுபாயலே, என்ன பலி தெரிகிறதா? இதுதான் கருபலி. உன்னை சாகடிப்பாக. இந்த கருபலியில் இரண்டு உயிர் இருக்கிறது. இதை எடுத்து சாக போகிறாய். இந்த கருபலியை பூமாதேவின் சிரசின் மேலே வைக்கிறேன். இந்த கருபலியை உனது நெற்றியால் எடுத்து சேவை செய். ஓம் ஓ பகவதிய
ஓடி வா, ஓடி வா.
ஓம் ஓ பகவதிய ஓடி வா ஓடி வா. ஓங்கார பகவதிய ஓடி வா ஓடி வா. ஓம் ஓம் ஓம்.
இதுதானா சாக போற நீ?
கலக்கண்டா சூரா, இரண்டாவதாக உயிருள்ள ஒரு கருவை வைத்திருக்கிறார். அடியனால் இந்த கருவை சேதம் செய்ய முடியாதடா.
பயந்து விட்டான் மனையன்.
டேய் சாரலா,
சொல்லுங்க ஐயா. மாறலாம்
பயந்து விட்டான்.
டேய் பையா பையா,
ஐயா. ஐயா பயந்துட்டா, சின்ன பையனாச்சே.
என்னடா பயந்துட்டாவா?
ஆ,
அதான் எஜமா.
ஐயா,
கொடுக்க முடியாதா?
உயிருள்ள ஒரு கரு. எத்தனையோ தாய்மார்கள் குழந்தை இல்லை என்பதற்காக தெய்வத்திடத்திலேயே முறையிடுகிறார்கள். அப்படி கருவே உருவான இந்த உயிரை நான் அழிக்க வேண்டுமா?
அழிக்க வேண்டும்.
நான் பலி கொடுக்க வேண்டுமா?
அதை கொடு. அப்போதுதான் பாற்கடலை உனக்கு
தருவேன் நான்.
முந்தி தவமிருந்து முன்னூறு நாட்கள் ஒரு கருவானத ஒரு தாயின் கருவறையிலே உருவாகிறது. ஒரு தாயின் கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்கிறது. கருவறையிலே உருவாகி தெருவறையிலே நடக்க செய்து இறுதியாக அதன் ஆன்மா கல்லறையில் போய் சேர்கிறது. பிறக்கும் பொழுது கருவறை, நாம் நடக்கின்ற பொழுது தெருவறை, நாம் இறந்த பிறகு கல்லறை. இதுதான் மூன்றே நாள் வாழ்க்கை. இந்த பூமியில ஒரு உயிரானது பிறக்கின்ற பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பனிக்குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறது. பனிக்குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவந்து வாழ்வாக வாழ்ந்து தமது ஓட்டத்தை முடித்த பிறகு, தம் உடலை விட்டு ஆன்மா பிரிந்த பிறகு, உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் நமக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில தண்ணீர் குடத்தை உடைப்பார்கள். நாம் பிறக்கும் பொழுது பன்னீர்,
சைலன்ஸ், பேசாதீங்கம்மா. ஏமா
நாம் இறக்கின்ற பொழுது தண்ணீர் குடம்.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் பேசாதீங்கம்மா.
நீராலே உருவாகிய நமது ஆன்மா நீராலே பிண்டமாக கரையப்படுகிறது. அம்மா, நானும் ஒரு கருவில் இருந்து பிறந்தவன் தான். இந்த உயிருள்ள கருவை என் நெத்தியால் மோதி நான் பலி கொடுக்கும் பொழுது அடியனை நீதான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். காவல் தெய்வங்களாக இருந்து என் காலிலும் கரங்களிலும் நீதான் ஆட்கொள்ள வேண்டும். அப்பா காத்தா கருப்பண்ணா,
ஓடிவா.
அட காத்தா கருப்பண்ணா, அட சுடரவண்ண மாடலடி, அட சுடுகாட்டு காளியடி, ஆத்தா காத்தா கருப்பண்ணா, அட காத்தா கருப்பண்ணா, அட காத்தா கருப்பண்ணா, அட காத்தா கருப்பண்ணா.
ஓடிவா ஆடிவா ஆடிவா ஓடிவா ஓடிவா ஆடிவா ஓடிவா ஆடிவா.
அப்பா
மூன்றே நாள் வாழ்க்கையடா தம்பி, நீ முட்டி மோதி அலைவதெல்லாம் எதனை நம்பி, எதை நம்பி? மொத்தம் மூன்றே நாள் வாழ்க்கையடா தம்பி.
ஆ
பிறப்பது ஒரு நாள், மனிதன் பிறப்பது ஒரு நாள், அவன் இருப்பது ஒரு நாள், கடைசியில் இறப்பது ஒரு நாள். மொத்தம் மூன்றே நாள், மொத்தம் மூன்றே நாள் வாழ்க்கையடா தம்பி.
அம்மா, இந்த உயிருள்ள பலியை, இந்த உயிருள்ள கருவை நான் சேதம் செய்யலாம் என்று பார்த்தால்
பயமாக இருக்கிறதா?
கால்கள் ஒன்னோகுதடா கருப்பண்ணா, கருப்பண்ணா, கண்டபடி தட்டுதடா கருப்பண்ணா.
கால்கள் நோகுதடா கருப்பண்ணா கருப்பண்ணா கண்டபடி தள்ளுதடா கருப்பண்ணா.
கைகளும் சோறுதடா கருப்பண்ணா கருப்பண்ணா கண்டபடி தள்ளுதடா கருப்பண்ணா. கால்களும்
நோகுதடா கருப்பண்ணா
என்ன கண்டபடி தள்ளுதடா
கருப்பண்ணா கருப்பண்ணா ஓடி வா ஆடி வா.
மாறி அடிக்குதடா கருப்பண்ணா. போய்தா போய்தா.
கண்ணீரின் வெள்ளம் எங்கே ஓடுதம்மா, கரை சேர்க்க ஆள் இல்லாமல் தேடுதம்மா. கண்ணீரின் வெள்ளம் எங்கே ஓடுதம்மா, கரை சேர்க்க ஆளை இங்கே தேடுதம்மா. கருணை உள்ளோரே அம்மா அம்மா அம்மா, கண்ணீரின் வெள்ளம் இங்கே ஓடுதம்மா, கரை சேர்க்க ஆளை இங்கே தேடுதம்மா.
ஏய்.
டேய் டேய், அவனுக்கு என்ன தண்ணி தர? டேய், என்னடா உயிரா இருக்காமா?
எஜமா எஜமா கோட்டை முல்ல ஒரு ஐம்பது ரூபா வாங்கினே, அது குத்துறேன் எஜமா.
சாவல உண்ணாமா?
கோட்டை முல்ல பானிபூரி சாப்பிடும்.
டேய், அதே எப்ப கேக்குறா?
காலைல இப்போ போ போ இருப்பியா இல்லை செத்துருவியோ?
காலையில தரேன்.
இப்போ என்னதியா?
இப்ப கேட்காத, காலையில தரேன்.
அதான் இப்போ தாதியா?
டேய், இப்ப தர மாட்டேன், காலையில தான் நான் வாடிய சுட்டு
இப்போ டைம் என்ன ஆகுதா?
என்ன
ஆ இப்பயா காலைல?
மணி நாலே கால் தான் ஆகுது, அதுக்குள்ள காலையில மணியில.
சரி எஜமா, உன்னை மூணு மணி நேரம் கூத்துக்குதாப்பா.
டேய், அப்படின்னா இவனை சாகடிக்க
ஒரே ஒரு திட்டம் இருக்கிறது.
என்ன விட்றாப்பாடு.
கொண்டு வருகிற பாரிப்பது. மகானே.